ஹலோ ஹலோ சொல்லுங்க அதான் தன்ராஜ் பேச இருந்தேன் யாரு தன்ராஜ் பேசலாம் கொஞ்சம் சொல்லிருந்து ஆ என்னங்க திமுக இருக்கட்டும் நேர்ல வா நேரில் வருவா நான் வேற என்ன மகேசர கூட வேறா இருக்கட்டும் கூட கூட வேறா என்ன நீ போன்ல பேசுனா பேசி என்னமா என் பேச கூடாதான் ஏன் நேரில் வா ஏன் போன்ல பேசுனா பேச விடாதான் அச்சு உங்க நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்